மரியசுரேஸ் ஈஸ்வரி நாம் முள்ளத்தி மாவட்டத்தில் அறிந்து காணாமலாக்கப்பட்ட ஆக்கப்பட்ட சந்ததி சந்தப்தி தலைவியாக இருக்கின்றேன் இன்றைய நாள் நாங்கள் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து உறவுகளை தொடர்த்து இருந்து போராடி கொண்டிருக்கும் வந்து அஹ் பல தடவைகள் அரசுடன் நாங்கள் அஹ் நேரடியாக உள்ள உறவுகள் கிடைக்க கலைக்கப்பட்டும் ஒரு முடிவுகள் கிடைக்காத வேளையிலே எங்களுக்கு இன்று நாள் ஒரு அரிய நாளாக நாங்கள் கருதுகின்றோம் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலிலே வந்து பொது வேட்பாளர்களாக நாங்கள் களமுறக்கோ இந்த பொது வேட்பாளரே நாங்கள் களமிறக்க எங்கள் உரிமைகளை நாங்கள் ஆண்களமாக வைத்து இருப்பதற்காக எங்கள் உறவுகள் வந்து நீதியிலே போராடி இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து வந்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் தங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அந்த நேரத்தில் காணிகள் பிடிக்கப்பட்டு எண்ணம் விடுதலை செய்யல இருக்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதே நேரம் வந்து இறந்த உறவுகளை வந்து நாங்கள் நினைவு போவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு சரியான தீர்வு இல்லை இந்த நேரத்திலே பல அரசியல் பிரதவி நீதி நாங்கள் கலைக்கப்பட்டு எங்களுக்கான நீரிகள் கிடைக்கப்படவில்லை அந்த வகையில வந்து பொது வேட்பாளர் தெரிவு ஒட்டுமொத்த தமிழினத்தின் தீர்வு காண்பதற்காக தமிழர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றதற்காக அந்த வகையில வந்து தமிழினம் ஆகிய நாங்கள் இனியும் நாங்க சொல்லு போக கூடாது உமக்கான ஒரு பொது வேட்பாளரை இது வந்து ஜனாதிபதிக்கான தேர்தலாக நாங்கள் கண்டதில்லை பொது வேட்பாளர் என்றது தமிழினத்தின் ஒட்டுமொத்த வேட்பாளராக ஒன்று சேர்ந்து நாங்கள் அவர் அவரை வந்து வேட்பாளராக தெரிவு செய்து அவர்கள் ஊடாக வந்து இந்த உரிமைகளை பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது அன்புக்குரிய தமிழ் உறவுகளை நீங்கள் உபரிதர உங்களோட மனப்பதை நிறுத்தி கொண்டு இது தமிழ் பொது வேட்பாளர் என்ற வகையில வந்து வேட்பாளர் மட்டும் நாங்கள் தெரிவு செய்கின்றோம் அவர்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணி அவரை வெல்ல வைத்து எங்க உரிமைகளை இந்த தெரிந்து காணாமலாக்கப்பட்ட வேண்டிய உரிமைகள் மட்டுமல்ல காணிகள் இருக்கின்ற இளைஞர்களை கடத்தப்படாமலும் காணாமலாக்கப்படாமலும் கொல்லப்படாமலும் எமது சிறுவர்கள் சுதந்திரமாகத் தெரியவனும் எண்கள் பெண்கள் சுதந்திரமாக தெரிய வேணும் உமக்கான தொழில் வாய்ப்புகள் நிரந்தரமாக கிடைக்க வேணும் என்றால் இந்த பொது ஒழிப்பாளர் ஊடாகத்தான்

உமது உரிமைகளை பெறுவதற்கு பொது உழைப்பாளர் இருக்கின்றோம் அவர்களுக்கு வெல்ல வைத்து உரிமைகளை ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளின் சங்கம் பவானி செயலாளர் எதிர்வரும் எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்று ஜனாதிபதி தேர்தலின் போது நமக்கு கிடைக்கப்பெற்ற வாய்ப்பாக பயன்படுத்தி ஒட்டுமொத்த தமிழர்களாக எமக்கு இழைக்கப்பட்ட அநீதியிலும் எம் எம் இனம்பட்ட துன்பங்களுக்கான ஒரு தமிழ் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி எமக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு இந்த சங்கு சின்னத்தில் வாக்கு அளித்து அவரை வெற்றி பெற செய்வோம் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் சிவபோதன் போதை கருந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத் கழிவு யாழ் மாவட்டம் அஹ் அவ்வளவு இவ்வளவு காலமும் நாங்களும் எத்தனையோ ஜனாதிபதி மேரை கண்டு வந்து விட்டோம் எங்களுக்கு எந்த வித நீதியும் இல்லை அது எங்களுக்கு எங்களை பிள்ளைகளை நாங்கள் இவ்வளவு காலமும் பதினைந்து வருட காலமாக நாங்களும் பார்த்து கொண்டே பாரம் பய எங்கள பிள்ளைகளும் சரணடைந்து இவ்வளவு பதினைந்து ஆகிவிட்டது பிள்ளைகளை ரோட் ரோட்டாக பிடித்தும் காணாமல் ஆக்கப்பட்டும் வீடு வீடாகி இழுத்து செல்லப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் வைத்தியாலையில் செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் வேலைக்கு சென்று போகும் போதும் அநியாயமாக இழுத்து வாகனத்தில் ஏற்றி செல்லப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள் ஆஹ் இப்ப இந்த போராட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி யுத்தத்தில இவ்வளவு சனம் இவ்வளவு மக்களும் கொல்லப்பட்ட மக்களும் இருக்கின்றார்கள் இளைஞர் யுவதிகளை பலோத்காரமாக பிடித்து கொண்டு செல்லப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள் அப்ப எங்களுக்கு நாங்கள் நாங்கள் ஜனாதிபதியை கண்டுகளுக்கு வந்து விட்டோம் நாங்களின் அவர்களும் வாக்குகளை அவர்களுக்கு நாங்கள் வாக்குகளை செலுத்தினோம் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை ஆனபடியினால என் வீட்டில் கூட என் வீட்டில் கூட ஐந்து பேர் சரணடைந்தவர்கள் அதோட அதோட சரணடைந்தவர்கள் நான் நூற்றுக்கும் மேலான பிள்ளைகள் தாய்மார ஹாபன்மார்கள் சரணடைந்தவர்கள் கையில கொடுக்கப்பட்டவர்களே என்று சொல்லி இங்க வந்து காணாமல் ஆக்கப்படவும்லை சரணடைந்தவர்களும் என்று சொன்னவர்களும் இருக்கின்றார்கள் ஆனபடியினால நாங்கள் எங்களுக்கு ஒரு திருப்பம் ஒரு திருப்தி வர வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைத்து இருந்த நாங்கள் ஆனால் இப்போ ஒரு திருப்பம் வந்துதான் இருக்கின்றது அதுவும் எங்கள முன்னர் சொன்ன மாதிரி எங்கள் என்ற நினைவு நினைவுக்கு நினைவுக்குள்ளேயே எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு வேட்பாளர் எங்களுக்கு வந்து வந்து இருக்கின்றார் நாங்கள் அந்த அவரையாவது இந்த முறையாவது நாங்கள் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு எந்த பிள்ளைகளை நாங்களும் காண வேண்டும் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற தான் அனைவரும் நாங்கள் நாங்கள் நாங்களின் தமிழர்களாகிய நாங்கள் இவ்வளவு காலமும் காலமாக கண்ணீர் விட்டு எல்லாருக்கும் தெரியும் புலம்பெயர்ந்து போய் இருக்கிறவர்களும் எங்க எங்களால தான் நீங்கள் அங்க போய் இப்படி புலம்பெயர்ந்து இருக்கின்றீர்கள் ஆனா அதை நினைத்து அனைத்து தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் அன்பாக நேரம் இல்லாட்டி நேரத்தை ஒதுக்கியாவது நீங்கள் இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும் எங்கள் நடக்கு கிழக்கு இடத்திலும் இருக்கின்ற தமிழ் மக்களாகிய நாங்கள் நீங்கள் இந்த வாக்குகளை சங்கு சின்னத்துக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று நான் இத்துடன் என்னை இதை முடித்துக்கொள்ள வேண்டே எனது பேசுவானு நான் வவுனியா மாவட்ட வரிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாங்கள் இன்றைய பொது வேட்பாளர் வெல்வதற்கான ஒரு ஊடக சந்திப்பில் என்ன மேற்கொள்ள இருக்கின்றோம் எனவே இதுல வட மாகாணத்தைச் சேர்ந்த ஐந்து மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் இன்றைய ஊடகச் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றோம் எனவே எதிர்பருக்கின்ற இருபத்தொராம் தேதி ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எமது தமிழ் கட்டமைப்பூடாக ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களம் முறக்கியிருக்கின்றோம் வரலாற்றில் வரலாற்றிலே முதல் தடவையாக இந்த பொது வேட்பாளரை சங்கு சின்னத்தில் போட்டியிட வைத்து எமது இனத்திற்கான ஒரு அடிப்படை உரிமைகளையும் அரசியல் அபிலாஷைகளையும் பெறுவதற்காகவே நாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த பொது வேட்பாளரை களம் முறக்கியிருக்கின்றோம் எனவே நாம் பூர்வீக தமிழர்களாக இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே காலகாலமாக சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்கி ஒடுக்கிக் கொண்டிருக்கின்றது எனவே எமது இனம் ஓ இனத்தை சுத்திகரிப்பிலும் பக்க வேர்களாக நிலம் மொழி கலை கலாச்சார பண்பாட்டு உளமியங்களை கடித்து அபகரித்து அதை சிங்கள பேரினவாதத்துக்கு மாற்றி அச்சாணியாக அச்சிட்டுக் கொண்டிருக்கின்றது இந்த சிங்கள பேரினவாதம் எனவே நாம் ஒருமித்த தமிழர்களாக இன்றைய எதிர்பார்க்கின்ற இருபத்தொராம் தேதி ஏமாது இனம் எத்தனை செய்திகளை இந்த சர்வதேசத்திற்கு எடுத்து கூறக்கூடியதாக இருக்கின்றது எவ்வளவு பலமாக தமிழர்கள் இருக்கின்றோம் என்பதை தான் இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த நிலத்திலும் வாழ்கின்ற தமிழர்கள் ஆகிய நாம் இன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்திலும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்திலும் யுத்தம் நடைபெற்ற காலத்திலும் ஏமது உறவுகள் எமது இனம் பட்ட எவ்வளவு அவலங்களை எடுத்து பாருங்கள் எமது உறவுகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகளை கண் முன்னே முந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே எமது உறவுகள் சிதைக்கப்பட்ட உடல் சிதறப்பட்டு இரத்தமும் நகையும் சதையுமாக அள்ளி குவித்து ஒரு இடங்களில் மன கும்பிகளிலே நாங்கள் சிதைத்து புதைத்து விட்டு வந்த நாங்கள் அந்த எங்கள் மீது எங்கள் உங்கள் மீது திணிக்கப்பட்ட திணிப்புகளை பாருங்கள் இந்த சர்வதேசம் அதையும் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருந்தது இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு கையில் ஒப்படைக்கப்பட்ட பகுதியில் வைத்து கடத்தப்பட்ட உறவுகள் இருபத்தோறாயிரத்துக்கும் மேற்பட்ட உறவுகளாக நாங்கள் இதுவரை சர்வதேச மட்டத்திலும் சொல்லி இருக்கின்றோம் ஆனால் நீதி அமைச்சராலே ஆறாயிரத்தி சொற்ற பேராக சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது முழு பொய்களை இந்த அரசு தான் தப்பிக்கொள்வதற்கு கொண்டிருக்கின்றது எனவே நாம் அடுத்தடுத்து சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் மாறி வருகின்றார்களோடையே அது திட்டங்கள் நான் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எனவே நாம் ஒட்டுமொத்த தமிழர்களாகிய நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தும் எமது இனத்திற்கு எந்தவித உரிமைகளும் எந்தவித நீதிகளும் கிடைக்கப்படாத போது நாம் பதினைந்து வருடங்கள் கடந்தாவது இனி இன்று வருகின்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலை வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் இந்த சங்கு சின்னத்தில் உமக்கு நபர் பெறுதல்ல எமது குறிக்கோளும் எமது எண்ணங்களும் சிந்தனையும் சரியாக இருக்கும் என்பதைக்கு உணர்ந்து கொண்டு அனைத்து தமிழ் மக்களும் எந்தவித தமிழினம் மதம் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அன்றைய நாளில் சங்க சின்னத்துக்கு வாக்களித்து நாம் அவரை வெல்ல செய்து தமிழினத்துக்கான உரிமைகளை ஒன்றெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவர் ஜனாதிபதியாக வரப்போறதில்லை அரியணேந்திரன் ஐயா மட்டக்களப்பு மண்ணிலே மட்டும் அவர்கள அவர்களுக்கான மட்டுப்படுத்தப்பட்டதில்லை உலகத் தமிழர்கள் அனைவருக்குமாக ஒரு அடையாளமாக அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தி எனவே அந்த அரியநேந்திரன் ஐயா சங்கு சின்னத்துக்கு மட்டும் தமிழ் மக்கள் வாக்களித்து அவரை வெல்ல செய்து எமது இனத்துக்கான ஒரு உரிமைகளை பெறுவதற்கு நம்முடைய பிரச்சனைகளை நாமே தீர்வு காண்பதற்கான ஒரு வழிமுறையாகவே இதை எல்லாரும் கண்கொண்டு பார்த்து அனைவரும் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று நாம் இந்த வலிந்து காணாமல் உறவுகளாகிய நாம் உங்களுடன் பணிவாக கேட்டுக் நன்றி கோவிலவானை வலிந்து காணாமல் உறவுகளின் சங்கத்தின் தலைவர் கிளிநொச்சி மாவட்டம் எங்களுடைய இந்த நாங்கள் உங்களோட உறவுகளை தொலைத்து விட்டு இன்று பதினைந்து வருடங்களும் ஆகியும் எங்களுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை எங்களுக்கான நீதி எத்தனையோ ஜனாதிபதிய எத்தனையோ தீர்வுகளில் ஜனாதிபதியாக வந்தார்கள் எங்களுக்கான நீதி எது இதுவரைக்கும் கிடைக்கவில்லை எங்களுக்கான நீதியை கிடை கிடைப்பதற்கு தமிழ் வேட்பாளராக எங்களுடைய அரியந்திர ஐயாவை நாங்கள் தெரிவு செய்தவரியா எங்களுக்கான நீதி அவர் வந்தாவது கிடைக்கும் எங்கள் தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் அதோடு அத்தோடு எங்களுடைய இந்த அரியந்திர ஐயாவின் சங்கு சின்னத்துக்கு எங்களது எங்களால் முடிந்த தமிழ் மக்களாகிய அனைவரும் இந்த சங்கத்தின்னத்துக்கு வாக்களித்து எங்களுக்கு தமிழ் வேட்பாளரை தெரிவு செய்வதோடு தமிழ் உறவுகள் வாக்களிக்க சங்கத்தின் இனத்துக்கு வாக்களிக்கவும்